Vinganam Valartha Manusan நமக்கு விளைஞ்சதில் விஷம் வச்சான், விளைஞ்சதில் விஷம் வச்சான். வயிறு வளர்த்த நாம உடம்ப வெட்டி கொத்தி தச்சு வச்சோம், வெட்டி கொத்தி தச்சு வச்சோம். விஞ்ஞானம் வளர்த்த மனுஷன் நமக்கு விளைஞ்சதில் விஷம் வச்சான், விளைஞ்சதில் விஷம் வச்சான். கண்ணு தெரியல கண்ணாடி போட்டான், சோடா புட்டி வர கூட்டிட்டு போயிட்டான். கண்ணு தெரியல கண்ணாடி போட்டான், சோடா புட்டி வர கூட்டிட்டு போயிட்டான். கண்ணை பிடிச்சி அறுத்து விட்டவன் கண்ணாடிக்குள்ளேயே கண்ணை புதைச்சான். மருத்துவம் சரியில்லை, உணவு மகத்துவம் தரவில்லை, மகத்துவம் தரவில்லை. காடுகள் அனைத்தும் வீடுகளாச்சு, 50 நாள் குஞ்சு கோழிகளாச்சு. காடுகள் அனைத்தும் வீடுகளாச்சு, 50 நாள் குஞ்சு கோழிகளாச்சு. ஆட்டையும் மாட்டையும் வெட்டி சமைக்க அரசியல் சமையல் கட்டுக்கு வந்துச்சு. ஹார்மோனை பெருக்கி சதையவன் ஆயுச குறைச்சி வைக்கும், உடம்ப மண்ணுக்குள் புதைச்சி தைக்கும், உடம்ப மண்ணுக்குள் புதைச்சி தைக்கும். ஆரோக்கியம் தேடு சாமி, உன்னோட ஆயுச பெருக்கி காமி, ஆயுச பெருக்கி காமி, ஆயுச பெருக்கி காமி, ஆயுச பெருக்கி காமி.